கோவில்பட்டி மற்றும் கழுகுமலை பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து 6 லட்சம் மதிப்பிலான புதிதாக கட்டப்பட்ட குடிநீர் தொட்டியை முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு திறந்து வைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி ஒன்றியம் இலுப்பையூரணி ஊராட்சி சண்முகா நகரில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான புதிதாக கட்டப்பட்ட குடிநீர் தொட்டியை முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் சே ராஜு திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் ராமச்சந்திரன், மத்திய பகுதி ஒன்றிய செயலாளர் palanisamy, மேற்கு ஒன்றிய செயலாளர் அழகர்சாமி, கிழக்கு ஒன்றிய செயலாளர் செல்வம், எம்ஜிஆர் இளைஞர் அணி செயலாளர் அம்பிகை பாலன், வர்த்தக அணி மாவட்ட செயலாளர் ராமர், இளைஞர் இளம் பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் கவியரசன், கலைப்பிரிவு மாவட்ட செயலாளர் போடுசாமி, ஒன்றிய கவுன்சிலர் ராமர் உட்பட அதிமுக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து கோவில்பட்டி அருகே கயத்தார் ஒன்றியத்திற்கு உட்பட்ட தெற்கு கழுகுமலை ஊராட்சி துலுக்கப்பட்டி கிராமத்தில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான புதிதாக கட்டப்பட்ட குடிநீர் தொட்டியை முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் சே ராஜு திறந்து வைத்து மக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.